அதாவது ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டு விவசாயிகளும் சரி, தமிழக மீனவர்களும் சரி, கடுமையாக ஒன்றிய அரசினால நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதாவது தமிழ்நாட்டினுடைய மீனவர்களை வந்து இலங்கை அரசு கைது பண்ணாக்கா அதை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அதுக்கான நடவடிக்கை அந்த தூதர்கிட்ட பேசியோ இலங்கை அதிபர்கிட்ட பேசியோ அதற்கு ஒன்று நிவாரணத்தை ஒன்றிய அரசு பெற்றுத் தராது. இப்போ என்ன சூழ்நிலைன்னா, அவங்களுக்கு ஆழ்கடலில் 32,280 சதுர கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆழ்கடலில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் எடுக்கிறதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய மோசடியான தரம் பாருங்க. இது வந்து தமிழ்நாட்டு விவசாயிகளையும் தமிழக மீனவர்களையும் வஞ்சிக்கிற செயல், இது துரோகம் இழைக்கிற செயல், அவங்க வாழ்வாதாரத்தில் சீர்குலைக்கிற செயல் இது. நான் வன்மையாக இதை வந்து கண்டிக்கிறேன். ஒன்றிய அரசு வந்து உடனே இதை வந்து நிறுத்தணும். தமிழக முதலமைச்சர் வந்து இதற்கு வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இதை வந்து செயல்படுறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. உடனே இதை தடுத்து நிறுத்தணும். நான் என்ன கேட்குறேன்னா, விவசாயிகளை வந்து ஏற்கனவே வந்து பல்வேறு விதமாக வறட்சினாலையும் மழையினாலையும் பாதிக்கப்பட்டிருக்கும். விவசாயிகளோட வாழ்வாதாரம் ரொம்ப சீர்குலைஞ்சிருக்கு. நீங்கள் ஆழ்கடலில் பண்ணீங்கன்னா அது விவசாயிகளையும் பாதிக்கும், சுற்றுச்சூழலை பாதிக்கும். நீங்கள் ஹைட்ரோ கார்பன் திட்டம் எடுக்கிறதுக்கு வந்து இந்த காவேரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ஏற்கனவே அழைச்சிட்டாங்க. அது அந்த அரசில் வந்து நடைமுறைப்படுத்திட்டாங்க. நீங்கள் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டை வந்து இங்கே இருக்கிற மண் வளத்தையும் கடல் வளத்தையும் சுரண்டி நீங்கள் வந்து யாரோ ஒரு கார்பரேட் நிறுவனம் பிழைக்கிறதுக்காக எங்களை வஞ்சிக்கிறீங்க. நீங்கள் எங்களுக்கு துரோகம் பண்ணுறீங்க. உடனே இதை வந்து ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்தணும். இதை தமிழக முதல்வர் இதை வந்து வேடிக்கை பார்க்கக்கூடாது. உடனே வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இதை வந்து ஒப்புதல் கொடுக்கக்கூடாது, அனுமதிக்கக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எங்களுக்கு நிதி கேட்டால் ஒன்றிய அரசு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. வேர்வை சிந்தி உழைச்ச 100 நாள் வேலை பார்த்த தொழிலாளருக்கு நிதியை இறக்க மாட்டேங்கிறீங்க. 4000 சொச்சம் கோடியை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்டால் தர மாட்டீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற மண் வளத்தையும் கடல் வளத்தையும் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கீங்க. எங்களை வஞ்சிக்கிற போக்க உடனே நிப்பாட்டணும். இல்லைன்னா கடுமையான போராட்டங்களை ஒன்றிய அரசு சந்திக்குங்கிறத நான் காவிரி டெல்டா விவசாயிகள் பாதுகாப்பு சங்கமாக தெரிவிச்சுக்கிறேன்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.